மக்களுக்கு தேவையான, குடும்ப உறவுக்கு தேவையான, நட்புக்கு தேவையான, காதலுக்கு தேவையான, வாழ்க்கை முறைக்கு தேவையான கலை அம்சங்கள் கொண்ட கருத்துக்களை தொலைக்காட்சி மூலமாக செய்வதனால் தான் இந்த மானுட வர்க்கம், தமிழ் சமுதாயம் பக்குவப்படுகிறது என்பது நமது ஒன்றே ஆதாரமானது.
சபா சபா சபா.
இலக்கியம், இலக்கணம், இசை, நாட்டியம், நடனம் இவையெல்லாமே மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஒத்துப்போகக்கூடிய ஒரு விஷயம்தான்.
கலை தான்.
கலை என்பதுதான் மனிதனுடைய வாழ்க்கையினுடைய அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது. நல்ல கருத்துக்கள் கலை ஊடகமாக மக்களுக்கு செல்லுகிறது.
சபா
ஆகவே கலைதான் மனிதனுடைய மனதை செம்மைப்படுத்துகிறது. அழகான ஒரு பாடல். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. ஒரு நல்ல உள்ளம் இருந்துவிட்டால் அது என்றைக்கும் உறங்காது, விழித்து கொண்டே இருக்கும், மற்றவர்களையும் விழிப்படைய செய்யும். ஆகவே இந்த இசையினுடைய வடிவத்தில் வந்த கவித்துவமிக்க இந்த பாடல் வரிகள் தான் மக்களை என்றைக்கும் பக்குவப்படுத்தும், என்னாலும் பக்குவப்படுத்தும் என்பதை கருத்தை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கின்றேன்.
சபா சபா சபா. அருமை அருமை அருமை.
மக்களுக்காக தன் வாழ்க்கையை தியாகம் பண்ண பல கட்சி தலைவர்களையும் பல சாதனையாளர்களையும் உறவு பேர் சொல்லி தான் கூப்பிடுறோம்.
தி
மகாத்மா காந்தி அவர்கள், நேரு அவர்கள், நம்ம அவங்கள என்ன சொல்றோம்? தாத்தா காந்தி, மாமா நேரு.
ஆ அருமை அருமை.
இதுக்கு காரணம் என்ன? உறவு மட்டும்தான் தன்னலமற்ற தியாகத்தை பண்ணி இன்னொருத்தரை பக்குவப்படுத்தக்கூடிய விஷயம். அதனாலதான் சொல்றேன், மனிதனை பக்குவப்படுத்துவது உறவுகளே.
உறவு தான்.
உறவு ரத்த சம்பந்தமானது, காதல் உடல்கள் சம்பந்தப்பட்டது, கலை காசு சம்பந்தப்பட்டது.
ம். ஓ
ஆனா நட்பு மட்டும்தான் உணர்வு சம்பந்தப்பட்டது, மனது சம்பந்தப்பட்டது. ஆனால் இன்று இருக்கக்கூடிய கலைகள் பொழுதுகளை போக்குவதற்காகத்தான் இருக்கிறது.
சபா.
அன்றிருந்த கலைகள் எல்லாம் பொழுதுகளை ஆக்குவதற்காக இருந்தது.
ம்
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கலைகள் எப்படி மனிதனை பக்குவப்படுத்தும்? இன்று புலன்களை ஏவி விடுகின்ற வேலையைத்தான் பெரும்பாலான தொலைக்காட்சிகளில் கலைகள் செய்து கொண்டிருக்கின்றன.
ம்.
காதல் உடல்கள் சம்பந்தப்பட்டு வந்ததால் இன்று உண்மையான காதலே இறந்து விட்டது. வேகமாய் காதல், அதைவிட வேகமாய் திருமணம், அதைவிட வேகமாய் விவாகரத்து. இது பெண்களின் நாகரீகம் என்றால் அந்த நாகரீகம் உனக்கு வேண்டாமடி. தக்கையில் வீடு கட்டி தாஜ்மஹால் என்கிறாயே, தகுமா அது உனக்கு அப்படின்னு ஒரு தாய் தன் மகளோடு நட்பு உறவில் அதை எடுத்து சொல்றான்.
ஓ
ஏன்னா தோளுக்கு மேல் வளர்ந்த பிள்ளையை தோழனாகத்தான் பாவிக்க வேண்டும். குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு பாசம் கூட மூட நம்பிக்கை தான் ஐயா. இன்னைக்கு பாத்துங்க, உறவுகள் எதுவுமே சரியா இல்லை. இன்னைக்கு உறவு சிக்கல் சமுதாயத்துல. அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து தகராறு, ஏன்னா வெட்டிட்டு சாகுறாங்க. அண்ணன் தம்பி உறவு சரியா இல்ல. எல்லா உறவுகளுக்கும் மேலாக புனிதமாக கருதப்படுகின்ற உறவு பெற்றோர் பிள்ளை உறவு. அது கூட இன்னைக்கு சரியான ஒரு புரிதலில் இல்லை. ஏன்னா அவர்களுடைய அதீத பாசம் இவர்களுடைய வலிக்கும் இவர்களுடைய பக்குவத்திற்கும் முட்டுக்கட்டையா இருக்குது. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு பறக்க கற்றுக் கொடுக்கிறோம் என்று சிறகுகளை கத்தரித்து விடுகிறீர்கள். மீன் குஞ்சுகளுக்கு நீந்த கற்றுக் கொடுக்கிறோம் என்று அதன் செதிகளை அல்லவா கத்தரித்து விட்டீர்கள். இதன் பேர் பாசமாக இருக்கலாம். இந்த உன்னதமான உறவை நான் மதிக்கிறேன், ஆனால் இது பக்குவப்படுத்துவதில்லை. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு ஒவ்வொரு இளைஞனையும் சுயமாக சிந்திக்க விட வேண்டும்.
ம்.
18 வயது வரை சுமைதாங்கியாக இருந்த பெற்றோர்கள் 18 வயதிற்கு பிறகு ஒவ்வொரு இளைஞனுக்கும் சுமையாக மாறிவிடுகிறார்களே, அதற்கு காரணம் என்ன?
ஓ
ஐயா, அவ வாய்க்கால்னு நினைச்சு நீங்க வரப்பு கட்டினீங்க, அவ நதியா மாறினதுக்கு அப்புறம் கரை கட்ட நினைக்கிறது தான் தப்பு.
ஓ
ஏனால் ஒவ்வொரு நதியும் தனக்கு தானே கரை கட்ட கொள்ளக்கூடிய வித்தையை கற்று வைத்திருக்கிறது.
சரி சரி.
அது மாதிரிதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும்.
சபாஷ் சபாஷ்.
அவர்களிடம் நட்பு முறையில் கையாளுங்கள், அதுதான் அவர்களை பக்குவப்படுத்தும், அவர்களை வளப்படுத்தும். ஐயா, பெரியாரும் ராஜாஜியும் கொள்கைகளால் வேறுபட்டவர்கள், ஆனால் உணர்வுகளால் ஒன்றுபட்டவர்கள்.
ம். நட்பா.
அந்த நட்பு மதிக்கத்தக்க நட்பு இல்லையா?
அருமை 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 அருமை.
நம்மளுடைய இலக்கியங்கள் சொன்ன நட்பு எல்லாம் எடுத்து வச்சு பாருங்க. அண்ணாச்சி சொன்ன மாதிரி பாரியும் கபிலரும் பிசிராந்தையாரும் கோப்பெருஞ்சோழரும் அவ்வை பாட்டியும் அதியமானும் தன்னுடைய நட்பின் ஆழத்தை தன்னுடைய நெஞ்சத்தை கிழித்து காட்டினான் அனுமான். அந்த புராணங்களை எல்லாம் நாம் திருப்பி பார்க்க வேண்டும். இன்னும் மகாபாரதத்தில் அருமையாக சொல்வார்கள், உறவுகளையும் தாண்டி நட்பை உன்னதமாக நினைத்ததால் தான் கர்ணனுடைய புகழ் இன்றும் நிலைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு நல்லவனுடைய நட்பு ஒருவனை உயர்ந்தவனாக மாற்றும், ஒருவனை பக்குவப்படுத்தும். அந்த நட்பு தான் இன்றைய இளைய சமுதாயத்தை பக்குவப்படுத்தும்.